ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் மற்றொரு விமானம் நிவாரணப் பொருட்களுடன் நாட்டை வந்தடைந்தது என்பதான செய்தி. பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு தொடர் உதவிகளை வழங்கி வரும் ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் நிவாரணப் பொருட்கள் ஏற்றப்பட்ட மூன்றாவது விமானம் நேற்று கொழும்பை வந்தடைந்திருக்கிறது. தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு அனர்த்தங்களில் பல நூற்றுக்கணக்கானோர் பலியாகி இருப்பதோடு லட்சக்கணக்கானோர் தமது இருப்பிடங்களையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இலங்கைக்கு சர்வதேச நாடுகள், அரசார்பற்ற அமைப்புகள், வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் உதவிகளை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் ஐக்கிய அரபு ராஜ்ய ஜனாதிபதி ஷேக் முகமது பின் ஜியாட் அல் நஹியாவின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு அவசியமான உதவிகளை வழங்குவதற்கென ஐக்கிய அரபு ராஜ்ய உதவி முகவரகம், ஐக்கிய அரபு ராஜ்ய செம்பிறை சங்கம் என்பனவற்றுடன் இணைந்து அந்நாட்டு அரசாங்கம் விசேட மனிதாபிமான உதவி திட்டத்தை இப்போது நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. அதற்கமைய நாட்டில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் 2 மனிதாபிமான உதவி விமானங்கள் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நாட்டை வந்தடைந்திருக்கின்றன. இந்த விமானங்கள் ஊடாக 2 மீட்புப் படைகள், தேடுதல் பணிகளில் ஈடுபடுத்தப்படும் 4 K9 வகை நாய்கள், டபுள் கெப் மற்றும் SUV உள்ளிட்ட மீட்பு வாகனங்கள், லொரிகள் மற்றும் அத்தியாவசிய அனர்த்த மீட்பு உபகரணங்கள் என்பனவும் 53 பணியாளர்களை கொண்ட விசேட நகர்ப்புற தேடுதல் மற்றும் மீட்புக் குழுவும் நாட்டை வந்தடைந்திருக்கின்றன. இவ்வாறு பின்னணியில் நிவாரணப் பொருட்கள் ஏற்றப்பட்ட ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் விமானப்படைக்கு சொந்தமான C-17A விமானம் நேற்று புதன்கிழமை பிற்பகல் நாட்டை வந்தடைந்திருக்கிறது. அந்த விமானத்தின் மூலம் நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட உதவிப் பொருட்கள் இலங்கை ராணுவத்தின் பிரிகேடியர் சசீந்திர விஜய் சிறிவர்தனவிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த தகவலாக அமையப்படுகிறது. இதே நேரம் மற்றொரு செய்தி, கள மருத்துவமனை அலகுகளுடன் இந்திய விமானம் வருகை என்பதான செய்தியும் தரப்படுகிறது. அவசர மருத்துவ உதவிகளை ஏற்றிய இந்திய விமானப்படையின் C-17A விமானம் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நாட்டை வந்தடைந்திருக்கிறது. இந்த மருத்துவப் பொருட்களில் அத்தியாவசியமான மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் தொடர்ச்சியான மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய கள வசதிகள் அடங்கி இருக்கின்றன. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவின் இந்த உதவிப் பொருட்களை உத்தியோகபூர்வமாக கையளித்ததோடு ராணுவ பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் டிரால் டி சில்வா உள்ளிட்ட குழுவினர் அவற்றை பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவசர நிலைமையில் துரிதமாக பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்ட முழுமையான இரு கள மருத்துவமனை அலகுகளும் இதில் அடங்கும். இவற்றில் ஒரு அலகு வெளிமடை பகுதியில் நிறுவப்பட்டிருக்கிறது. தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவி வழங்குவதற்காக இந்தியாவிலிருந்து மருத்துவர்கள், வைத்திய நிபுணர்கள், மயக்க மருந்து நிபுணர்கள் மற்றும் ஏனைய சுகாதார நிபுணர்கள் உட்பட 73 மருத்துவ நிபுணர்கள் இலங்கைக்கு இப்போது வருகை தந்திருக்கிறார்கள் என்பதும் மற்றொரு தகவலாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்தில் மற்றொரு செய்தி, சேதமடைந்த பாலங்களை புனரமைப்பதற்கு ஒத்துழைப்பு பிரதமரிடம் நெதர்லாந்து தூதுவர் உறுதி என்பதான தகவல். பேரனர்த்தம் காரணமாக நாடு முழுவதும் சேதமடைந்த நிலையில் இருக்கும் பாலங்களை புனரமைத்து மீள கட்டியெழுப்பதற்கு அவசியமான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர் பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் இவ்வாறு உறுதியளித்திருக்கிறார். தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு அனர்த்தங்களில் நூற்றுக்கணக்கான பாலங்கள் சேதமடைந்திருக்கின்றன. எனவே இவ்வாறு ஒரு சூழ்நிலையில் இவற்றை புனரமைப்பதற்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தாம் தயாராக இருப்பதாக நெதர்லாந்து தூதுவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் இலங்கைக்கான நெதர்லாந்து நாட்டின் தூதுவருக்கும் இடையில் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இலங்கைக்கு உதவுவதற்கான வழிமுறைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. பல தசாப்த கால ராஜேந்திர உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையில் கட்டியெழுப்பப்பட்ட நீண்டகால நல்லுறவு குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டதோடு அதனை மேலும் வலுப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்புடன் கூடிய கடப்பாட்டை இருதரப்பினரும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அத்தோடு அண்மை அனர்த்தத்திலிருந்து இலங்கை மீள ஆரம்பித்திருக்கும் தற்போதைய சவாலான காலப்பகுதியில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் தொடர்பிலும் இங்கே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கமைய அனர்த்த பாதிப்புகளை குறைத்தல், உட்கண் வசதிகளை வலுப்படுத்தல் மற்றும் நிலையான அபிவிருத்தியை மேம்படுத்தல் ஆகியவற்றில் எதிர்கால ஒத்துழைப்புகளின் வழிமுறைகள் குறித்தும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கான உறுதியான மீள் கட்டுமானம், மேம்பட்ட நீண்டகால திட்டமிடல் மற்றும் தேவைப்படும் உதவிகள் என்பன குறித்து இருதரப்பினரும் ஆராய்ந்திருக்கிறார்கள். இதன்போது இலங்கையில் சேதமடைந்த பாலங்களை சீரமைத்து மீள கட்டியெழுப்பதற்கான அவசர தேவை இருப்பதனால் நாடு முழுவதும் சேதமடைந்த நிலையில் உள்ள பாலங்களை கட்டியெழுப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக பிரதமரிடம் நெதர்லாந்து தூதுவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இது நெதர்லாந்தினுடைய முன்னெடுப்பு. எனவே பாலங்களை புனர்ப்பித்து தருவதற்கு அந்த நாடு தயாராக இருக்கிறது. இந்த நேரத்தில் நிவாரணப் பொருட்களுடன் பங்களாதேஷ் விமானம் நாட்டை வந்தடைந்தது என்பதான செய்தி வெளியாகிறது. வீரகேசரி பத்திலிருந்து தகவலை எடுத்துக் கொள்கிறோம். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவும் வகையில் உடனடி நிவாரணப் பொருட்கள் ஏற்றப்பட்ட பங்களாதேஷ் விமானம் நேற்றைய தினம் நாட்டை வந்தடைந்திருக்கிறது. தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவுத்தில் சிக்கி நூற்றுக்கணக்கானோர் பலியாகி இருக்கிற நிலையில் இந்த உதவி திட்டங்கள் வந்திருக்கிறது. அதன்படி மாலைத்தீவு அரசாங்கத்தினால் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருந்த நிவாரண அறிவிப்புக்கமைய அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவும் வகையில் 25,000 டூனா டின் மீன்கள் அடங்கிய 14 கொள்கலன்கள் ஏற்றப்பட்ட MSS Kalina கொள்கலன் கப்பல் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இரவு மாலைத்தீவிலிருந்து புறப்பட்டது. அதேபோன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை ஏற்றிய பங்களாதேஷ் விமானப்படைக்கு சொந்தமான C-130 விமானம் நேற்று பிற்பகல் நாட்டை வந்தடைந்திருக்கிற. இந்த நிவாரணப் பொருட்களில் 1000 நுளம்பு வலைகள், 500 உணவுப் பொதிகள், 10 கூடாரங்கள், 125 அவசர மருத்துவ பெட்டிகள், பாதணிகள், கையுறைகள், ஜக்கெட்டுகள், தலைக்கவசங்கள் என்பன இவ்வாறு உள்ளடங்குகின்றன என்பதான தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. இதனத்தில் அமெரிக்க தூதுவர் தெரிவித்திருக்கிற கருத்து இளைஞர்களின் உதவும் பாங்கு மிகச்சிறந்த முன்னுதாரணம் என்பதாக அவர் கூறியிருக்கிறார். தற்போதைய அனர்த்த சூழ்நிலையில் இளைஞர்கள் தமது அயலவர்களுக்கும் ஏனைய சமூகங்களுக்கும் தன்னார்வ அடிப்படையில் உதவுவதோடு தம்மால் இயன்றவாறு சிறிய மற்றும் பெரிய அளவிலான நன்கொடைகளை வழங்கி வருவது மிகச்சிறந்த முன்னுதாரணமாக அமைந்திருப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் கூறுகிறார். இதனிடம் தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு அனர்த்தங்களை சிக்கி பல நூற்றுக்கணக்கானோர் பலியாக இருப்பதோடு லட்சக்கணக்கானோர் தமது இருப்பிடங்களையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இலங்கைக்கு சர்வதேச நாடுகள், அரசார்பற்ற அமைப்புகள், வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு வெளியக தரப்பினர் உதவிகளை வழங்கி வரும் சூழ்நிலையை ஜூலி சங் இவ்வாறு கூறுகிறார். அதாவது இலங்கையில் நிலவும் தற்போதைய அனர்த்த சூழ்நிலையில் அரசாங்கம் மாத்திரம் உதவவில்லை, மாறாக இளைஞர்கள் தமது அயலவர்களுக்கும் ஏனைய சமூகங்களுக்கும் தன்னார்வ அடிப்படையில் உதவுவதோடு தம்மால் இயன்றவாறு சிறிய மற்றும் பெரிய அளவிலான நன்கொடைகளையும் வழங்கி வருவது மிகச்சிறந்த முன்னுதாரணமாக அமைகிறது என்பதுவே அவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது.
இதே நேரம் பேரனர்த்த நிவாரணத்துக்கு 25,000 கனடிய டாலர் நிதியுதவி கனடா இலங்கை வர்த்தக சம்மேளனம் வழங்கியது என்பதான தகவல். கனடா இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் தவிசாளர் சுகுமார் கணேசன் மற்றும் தலைவர் குலா செல்லத்துரை ஆகியோர் இணைந்து இலங்கையில் ஏற்பட்ட பேரனர்த்த நிவாரண நிதியாக 25,000 கனடிய டாலர்களை அரசாங்கத்துக்கு வழங்கியுள்ளது. இயற்கை பேரனர்த்தத்தினால் இலங்கை பேரழிவுகளை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கவும் இலங்கை மீள கட்டுமானத்திற்கும் பல்வேறு தரப்பினரும் நிதியுதவி செய்து வருகிறார்கள். இதன் அடிப்படையிலே கனடா இலங்கை வர்த்தக சம்மேளனத்தினரும் இந்த நிதியுதவியை வழங்கியிருக்கிறார்கள். திரைசேரிக்கு நேரடியாக இந்த நிதி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதியுதவி தொடர்பில் கருத்து தெரிவித்த கனடா இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் தவிசாளர் சுகுமார் கணேசன், இயற்கை அனர்த்தத்தினால் இலங்கை பேரழிவை சந்தித்திருக்கிறது. பெருமளவான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்குரிய நிவாரணங்கள் வழங்கப்படுவதோடு மீள் கட்டுமானங்களும் அவசியமாக உள்ளன. மக்களின் வாழ்வாதாரம் மீளவும் கட்டியெழுப்பப்பட வேண்டும். இதற்கு முதற்கட்டமான நிதியுதவியாக 25,000 கனடிய டாலர்களை நாம் வழங்கியிருக்கிறோம் என்று அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் ஜனாதிபதி அனுரவிடம் அனுதாபம் தெரிவித்த பாகிஸ்தான் பிரதமர் என்பதான செய்தி. தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் மண்சரிவினால் இந்நாட்டு மக்கள் எதிர்கொண்ட அனர்த்த நிலைமை குறித்து கடந்த சில நாட்களாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட சர்வதேச தலைவர்கள் பலர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தமது அனுதாபங்களை தெரிவித்ததோடு இலங்கையை மீள கட்டியெழுப்பதற்கு அவர்கள் தொடர்ந்து ஆதரவளிப்பதாகவும் உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்நாட்டு மக்கள் எதிர்கொண்ட உயிர் மற்றும் சொத்திழப்புகளுடன் கூடிய அனர்த்த நிலைமை குறித்து நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தனது அனுதாபத்தை தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இலங்கையை மீள கட்டியெழுப்பதற்கு பாகிஸ்தான் அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இவ்வாறு உறுதியளித்திருக்கிறார்.